திருச்சிற்றம்பலம். அடியார் அவர்களுக்கும் அடியார் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நட்சத்திர இந்த மாசத்துடைய நட்சத்திர உள்ளவங்களுக்கு இந்த கொடுத்திருக்கிறத படிக்கிறோம். அபிராமி பரணி நட்சத்திரம் அவர்கள் குடும்பத்தாரும், வேல்முருகன் சுவாதி துலாம் அவர்கள் குடும்பத்தாரும், விஜயா கேட்டை நட்சத்திரம் அவர்கள் குடும்பத்தாரும், லட்சுமி ரேவதி அவர்கள் குடும்பத்தாரும், அனிதா ரேவதி அவர்கள் குடும்பத்தாரும், மகாலட்சுமி பூசம் அவர்கள் குடும்பத்தாரும், முத்துக்குமரசாமி விசாகம் அவர்கள் குடும்பத்தாரும், இனியன் மகம் அவர்கள் குடும்பத்தாரும், கார் அகிலாண்டேஸ்வரி திருவோணம் அவர்கள் குடும்பத்தாரும், அகிலன் திருவோணம் அவர்கள் குடும்பத்தாரும், ஹரிபிரகாஷ் புனர்பூசம் அவர்கள் குடும்பத்தாரும், சோமசுந்தரம் வேலாயுதம் உத்திரட்டாதி அவர்கள் குடும்பத்தாரும், விஜயலட்சுமி பூராடம் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லாரும் இந்த மாதம் பிறந்த நட்சத்திரம் சொல்லியிருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அபயாம்பை மயூரநாதர் எல்லா பலமும் நலமும் கொடுக்கணும். இந்த மாச பிறந்த நாள் உள்ள அனைத்து பேருக்கும் அவங்க குடும்பமும் அனைத்தும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆடி மாதம் பௌர்ணமி கிரிவலத்துக்கு பிரசாதம் வழங்கியவர்கள் அசோகன் சார் மகன், மருமகள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் கிரிவலத்தில் கலந்து கொண்டார்கள். சர்வீஸ் செய்தார்கள், அதுக்கான சேவையும் செய்தார்கள். தொடர்ந்து கிரிவலத்துக்கு வருவது எங்கள் பாக்கியம் என்று சொன்னார்கள். இதுபோல் அனைவரும் கிரிவலத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
குடும்பத்தாரும் நலமுடன் இருக்கணும்னு சொல்லி வேற யாராவது சொல்றவங்க இருக்கீங்களா?
ஆடி மாதம்.
இந்த மாசத்துக்குள்ள
ஆடி மாசம்.
சக்தி திருவாதிரை, ஐயப்பன் சுவாதி நட்சத்திரம், வசந்தி பூராட நட்சத்திரம்.
இருக்கீங்களா?
வேற யாராவது இருக்கீங்களா?
ஆடி மாசம்.
நாகராஜன் விசாக நட்சத்திரம் அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் எல்லாரும் நலமோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரார்த்தனையை வைக்கிறோம். இந்த பதிகத்தை பாடிடுறோம். சுரேஷ்குமார் அஸ்த நட்சத்திரம். வேற யாராவது சொல்ல இருக்கீங்களாப்பா? சிவா திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணோ வாழலாம் பைகளோ, மண்ணில் நல்ல வண்ணோ வாழலாம் பைகளோ, எண்ணில் நல்ல கதிக்கே யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணே நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. அடியார்களுக்கெல்லாம் சகல செல்வங்களும் கிடைக்கணும்னு அந்த பதியத்தை அபிராமி பதியத்தை பாடுறோம். சகல செல்வங்களும் தரும், சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசன் தன்னையே மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமிதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிவு துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகும் நல்லோடு வெற்றி துவைதரும் 16 பேரும் தந்துருளினியே 16 பேரும் தந்தருளினே சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாடி அனுகூடி திரிசூடி மங்கள விசாடி மகுகுணாய் நீராய் அளிக்கனாதோ மகிமை வளர் திருக்கடவூரின் வாழ்வாமி சுபனேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி அபிராமி திருக்கடிகூர் வாழ் அபிராமி அபிராமி உமையே. சஞ்சீவி குமார் ரேவதி நட்சத்திரம், தினேஷ்குமார் விசாக நட்சத்திரம், அருண்குமார் சிம்மராசி மக நட்சத்திரம். அடியார்கள்லாம் நலமோடு வாழ. சிவா திருச்சிற்றம்பலம். ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டவெல்லாம் பூத்தாளே மாதுளம் புனிறத்தாளே பொய்யடங்க காத்தாளே மதுரம் புனிறத்தாளே புயலங்க காத்தாளே அங்கையில் தாதா கூட்டமும் கரும்பு வெல்லும் தேத்தாளே முக்கண்ணியை.